Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு புதினா சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு சேர்த்து பண்ணுறப்போ உங்களுக்கு சட்னி நல்லா கெட்டியாக கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துட்டு இதில் ஒரு 5 பல் அளவு பூண்டை சேர்த்துக்கோங்க. புதினா சட்னிக்கு பூண்டோட ஃப்ளேவர் அதிகமாக இருந்தால் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு பேலன்சிங்காக கரெக்டாக வரும். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நாம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்துக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு கை நிறைய புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு 5 வரமிளகாயை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக சட்னி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா வெந்து கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புதினா தனியாக வதக்க தேவையில்லை, இந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கினாலே போதும், புதினா நல்லா வெந்துடும். இதில் தனியாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளியோட ஜூஸ்லேயே வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். பாருங்க தக்காளியை எந்த அளவு தண்ணி விடுது அப்படின்ட்டு. இந்த தண்ணியிலேயே உங்களுக்கு புதினா, தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி சுண்டிரும், தக்காளி சரியாக வதங்காது. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த அளவு தக்காளி வதங்கினாதான் உங்களுக்கு தக்காளியோட பச்சை வாசனை இதில் இருக்காது. இப்போ கடைசியாக இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்தா தேங்காயோட இனிப்பு டேஸ்ட்டும் சட்னியில் இறங்கிரும், தேங்காயோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கும். இதில் புதினா தக்காளியோட ஃப்ளேவர் சுத்தமாகவே தெரியாது. தேங்காய் கம்மியாக சேர்த்து பண்ணுறப்ப தான் டேஸ்ட்டு அதிகமாக வரும். தேங்காய் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த தக்காளியோட சூட்லேயே நல்லா தேங்காயை ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவு கெட்டியா இருக்கணும். நான் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. அந்த தக்காளியோட ஜூஸ்லேயே இந்த அளவு கெட்டியா வந்திருக்கு. உப்பு மட்டும் வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பதத்துல நீங்க எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா சாதத்துக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இட்லி தோசைக்கு வேணும்னா கொஞ்சமா தண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நான் இட்லிக்காக லைட்டா தண்ணி கலந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டா கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை சட்னியோட சேர்த்துடலாம். இந்த புதினா சட்னி இட்லி தோசை கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையே நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.